கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான். ஒருவன் கிட்ட 5 தாளந்து, இன்னொருவன் கிட்ட 2 தாளந்து, இன்னொருவன் கிட்ட 1 தாளந்தையும் கொடுத்தான். 5 தாளந்தை வாங்கினவன் போய் அவைகளை கொண்டு வியாபாரம் பண்ணி வேறு 5 தாளந்தை சம்பாதித்தான். 5 தாளந்தை வாங்கினவன் வியாபாரம் பண்ணி வேறு 5 தாளந்தை சம்பாதித்தான். அப்படியே 2 தாளந்தை வாங்கினவனும் வேறு 2 தாளந்தை சம்பாதித்தான். 2 தாளந்தை வாங்கினவன் இன்னொரு 2 தாளந்தை சம்பாதித்தான். 1 தாளந்தை வாங்கினவனோ போய் நிலத்தை தோண்டி தன் எஜமானுடைய பணத்தை புதைத்து வைத்தான். 1 தாளந்து வாங்கினவன் அந்த தாளந்தெல்லாம் புதைச்சிட்டான். வெகு காலமான பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவர்களிடத்தில் கணக்கு கேட்டான். எஜமான் திரும்பி வந்து என்னென்ன தாளந்து கொடுத்தாங்களோ அவங்கக்கிட்ட எல்லாம் கணக்கு கேட்டான். அப்பொழுது 5 தாளந்தை வாங்கினவன் வேறு 5 தாளந்தை கொண்டு வந்து, ஆண்டவனே, 5 தாளந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு 5 தாளந்தை சம்பாதித்தேன் என்றான். 5 தாளந்தை வாங்கினவன் திருப்பி வந்து 5 தாளந்தை சம்பாதித்து அந்த அந்த மனுஷன்கிட்ட கொடுத்தான். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, 5 தாளந்து வாங்கின இன்னொரு 5 தாளந்தை கொடுத்தான். அவைகளை இதோ வேறு 5 தாளந்தை சம்பாதித்தேன் என்றான். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாய் வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்றான். அந்த 5 தாளந்தை வாங்கினவன் இன்னொரு 5 தாளந்தை கொடுத்தான். அப்போ கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தோடு அந்த எஜமான் இருந்தார். 2 தாளந்தை வாங்கினவனும் வந்து, ஆண்டவனே, 2 தாளந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு 2 தாளந்தை சம்பாதித்தேன் என்றான். 2 தாளந்தை வாங்கினவன் இன்னொரு 2 தாளந்தை சம்பாதித்தான். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உண்மை, நல்லது, உத்தமம், நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாய் வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்றான்.
கடைசியா
2 தாளந்த என்ன பண்ணான்? அவனும் வியாபாரம் பண்ணி அந்த 2 தாளந்த புதைச்சி வைக்காம ஊழிய வேலை
வியாபாரம் பண்றான்.
வியாபாரம் பண்ணான். ஒரு தாளந்தை வாங்கினவன் வந்து, ஆண்டவனே, நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன் என்று அறிவேன். ஒரு தாளந்த வாங்கின என்ன பண்ணான்? அதை புதைச்சிட்டான். ஆகையால் நான் பயந்து போய் உமது தாளந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன், இதோ உம்முடையதை வாங்கி கொள்ளும் என்றான். ஒரு தாளந்த வாங்கினவன் தாளந்து உபயோகப்படுத்தாமல் என்ன பண்ணான்? புதைச்சி வச்சிட்டான். இதோ உம்முடையதை வாங்கி கொள்ளும் என்றான். அவனுடைய எஜமான் பிரதியுத்தரமாக, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவனும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவனும் என்றும் அறிந்திருக்கிறாயே. அப்படியானால் நீ என் பணத்தை காசுக்காரர் வசத்தில் போட்டு வைக்க வேண்டியதா இருந்தது. அப்பொழுது நான் வந்து என்னுடையதை வட்டியோடு வாங்கிக் கொள்வேன் என்று சொல்லி அவனிடத்தில் தாளந்தை எடுத்து 10 தாளந்து உள்ளவனுக்கு கொடுத்தான்.
கொடுங்கள். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணமும் அடைவான். இல்லாதவனிடத்தில் உள்ளதும்
எடுத்துக்கொள்ளப்படும்.
30வது வசனம் படிங்க.
தள்ளிப்போடுங்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றார்.
கதையை புரிஞ்சிச்சா உங்களுக்கு? சொன்ன காரியம். 5 தாளந்து உள்ளவன் 5 தாளந்து சம்பாதிச்சான். அவனை பார்த்ததுமே நல்லது, உத்தம உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, எஜமானுடைய சந்தோஷத்தில் பிரவேசி. 2 தாளந்து வாங்கினா 2 தாளந்து வாங்கினான். அவனையும் பார்த்து நல்லது, உத்தமம் உண்மை உள்ள ஊழியக்காரனே, எஜமானு. ஒரு தாளந்து வாங்கின என்ன பண்ணான்னா எடுத்து புதைச்சி வச்சுட்டு மேப்படியான் வேலையை பார்த்துக்கிறான். அவனை பார்த்து என்ன சொன்னார்? அவனுடைய எஜமான் பிரயோஜனம் பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே. ஒரு தாளந்து புதைச்சி வைக்கிறது. இதில் முக்கியமான வசனம் என்னன்னா, அன்றியும் பரலோக ராஜ்யம் புறதேசத்துக்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரரை அழைத்து தன் ஆஸ்திகளை அவன் வசமாய் ஒப்பு கொடுத்தது போல் இருக்கிறது. பரலோக ராஜ்யம் புறதேசத்துக்கு ஒருத்தன் பிரயாணமாக போகிறான். புறதேசத்துக்கு போகும்போது தன் ஊழியக்காரனை அழைத்து தன் ஆஸ்திகள் எல்லாம் வசமாக ஒப்பு கொடுத்துட்டு புறதேசத்துக்கு போகிறானா. அதுக்கு ஒப்பாக தான் பரலோக ராஜ்யம். யார் புறதேசத்துக்கு போனது? இயேசு சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அடக்கப்பட்டு மூன்றாம் நாள் பரலோகத்துக்கு போறாரு. போகும்போது சீஷர்கள்ட்ட என்ன கொடுத்து போறாரு? வானத்தில் உள்ள சகல அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன ஆஸ்தி கொடுத்தாரு முதல்ல சிலுவையில்? நீங்கள் உலகம் எங்கும் போய் சகல ஜாதிகளுக்கும் என்ன ஆஸ்தி கொடுத்தாரு? சும்மா அனுப்பல. தன் ஜீவ ஜீவ சர்வ ஜீவ வானத்தில் சகல அது எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. ஆஸ்தி எல்லாம் தாளது எல்லாம் கொடுத்துட்டாரு. புறப்பட்டு போய் என்ன பண்ணு? வியாபாரம் பண்ணுனா சுவிசேஷ அறிவின்னு அர்த்தம். வியாபாரம் பண்ணால் 1 10 ஆகி 10 20 ஆகி 100 ஆகி அப்படிதான் உலகம் ஃபுல்லாக சுவிசேஷம் பரப்பி போச்சு. எல்லாம் வியாபாரம் பண்ணுறாங்க. இப்போ அதில் 5 தாளந்து வாங்குறான், 2 தாளந்து வாங்குறான். அவன்லாம் போய் என்ன பண்ணுறான்? சோம்பலும் பொல்லாதவனா இல்லாமல் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறான். தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து வியாபாரம் பண்ணுறது, பிசாசை துரத்துறது, எஜமானுக்கு ஆட்களை சேர்க்கறது. இந்த ஒரு தாளந்து வாங்குறான் பாரு, எல்லாத்தையும் இயேசுக்கிட்ட வாங்கி எல்லாத்தையும் வச்சுட்டு பொதிச்சிட்டு என்ன பிசாசு பொல்லாத காரியத்துக்காரு சுய நீதி இயேசு ஏற்றுட்டு ஞானஸ்நானம் பெற்றுட்டு பொல்லாத மாம்சம் செய்த ஊர் தெரியலையா, நாடு தெரியலையா, ஆசீர்வாதம் சரியில்லையா, ஊழியமே செய்து கிடையாது. இயேசு வெளிப்படுத்துறது கிடையாது. அவன் சரியில்லை இவன் சரியில்லை என்னை பொழைச்சிட்டான் வாங்கத்தெல்லாம். ஜீவ சர்வ ஜீவ இயேசு சாமண்ட வாகத்தை தான் பொழைச்சிட்டு அவன் என்ன பண்ணுவான்? பொழைச்சவன் பொல்லாத காரியத்தை மாம்ச சிந்தையை காட்டுவான். பேர் விசுவாசி ஊழியக்காரரு எல்லா தாளந்து குத்து சிலுவையில் அறிஞ்சு ஞானசாமி எடுத்து திருவிருந்தில் ஜீவப்பம் ஜீவசார் அதான் தாளந்து குத்துக்கிறாரா இல்லையா? எல்லாம் இது உள்ள எல்லாத்தையும் பொழைச்சி வச்சுட்டு அட்டுவிய மாட்டது. அவர் சரியில்லை இவர் சரியில்லை. அவனை பார்த்து என்ன சொன்னார்? அவனுடைய எஜமான் பெரிய பொல்லாதனும் சோம்பலமான ஊழியக்காரன், சோம்பேறி, பொல்லாத காரியத்தை காத்து சபையும் கெடுக்குது.
அவன் என்ன பண்ணாங்களாம்? அவன் எஜமானுடைய சந்தோஷத்துல பரலோகத்தில் போய் பிரவேசிக்கல. அவன் என்ன பண்ணாங்க பாருங்க, பிரயோஜனமற்ற ஊழியக்காரனை இவனை புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். பாதாள ராஜ்யத்துக்கு போய் சேர்ந்துட்டான். புறம்பான இருள், என்னது? அழுகையும் பற்கடிப்பும் இருக்குது. இயேசு ஏற்று ஞானசானம் எடுத்து திருவிருந்தில் பங்கு எடுத்து எல்லா தாளந்து குத்துட்டு போய்க்கிறார். நீ உலகமெங்கும் போய் என்ன பண்ண? சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுன்னா பொல்லாதவனும் சோம்பலுமா இருந்துக்கிறான். எல்லா தாளந்து வாங்கி வச்சுக்கிட்டு அந்த மாதிரி இருக்காதே. அல்லேலூயா. இயேசு தாளந்து யாருக்கு கொடுத்தாரு? சபையில் இருக்கிறவங்க மட்டும் கொடுத்தா, உலகம் முழுவதும் கொடுத்தாரா? உலகத்தையே தாளந்து கொடுத்தார். ஜீவ சர்ற ஜீவ ரத்தம்லாம் உலகத்தையே கொடுத்தாரு. முதல்ல அதை வாங்குறது கிடையாது. அதை தேவன் தானே உலகத்துல எவனும் ஆசீர்வாதமா இருப்பான், அவன் குடும்பமும் ஆசீர்வாதமா இருக்கும். அது எல்லாத்தையும் பொச்சு வச்சுட்டு பொல்லாத பிசாசு கொடுத்தான் பார்த்தால் அந்த அதுதான் பொல்லாத காரியம். பிசாசு ஒரு காரியத்தை கொடுத்தா ஏவாள் வழியா நன்மை தீமை கனி கொடுத்துட்டு இதை போய் வியாபாரம் பண்ண, உலகம் ஃபுல்லாக போய் பொல்லாத காரியம் சோம்பலான காரியம் காட்டி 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 அந்த வியாபாரம் பண்ணி கட்சியில் அழுகும் புறமா பாதாளத்துக்கே போய் சேர்ந்தாங்க. கையை தட்டுங்க, அல்லேலூயா. அப்போ இயேசு தாளந்து கொடுத்திருக்கிறாரு, பிசாசும் ஒரு தாளந்து கொடுத்துக்கிறான். நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கும் நாளிலே யாருங்க ஏவாளை குத்தானா ஏதேன் தோட்டத்தில்? அவ போய் என்ன பண்ணா? புருஷனும் கொடுத்தாளா? வியாபாரம் பண்றா பாரு, புருஷன்கிட்டே வியாபாரம் பண்றா. அவனும் வானானா அதுக்கப்புறம் புள்ள பெத்தாளா? உலகம் ஃபுல்லா வியாபாரம், நன்மை தீமை வியாபாரம். அது மட்டும் அதை போச்சு வைக்கல, அதை நல்லா வியாபாரம். இயேசு வந்தார் சிலுவிலே, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அவன் நன்மை தீமை காட்டி சாகவே சாகடிக்கிற காரியங்களை கொடுத்தான். அதை போய் தேவனுக்கு உலகத்தை காட்டி பொல்லாத காட்டி செய்து செய்து இங்கேயே ஐகிழும் பற்கடிப்புமா இருந்து கட்சியில் பாதாளுக்கே போய் சேர்ந்தார். இயேசு ஜீவ சர்ற ஜீவரத்தம் அதான் தாளந்து. எங்க நம்ம ரோனு எப்படா தம்பி பாயிண்ட்டு பாயிண்ட் வந்தாச்சா? அல்லேலூயா. கையை தட்டு அல்லேலூயா. ஐயா எந்த செய்தி இருந்தாலும் அந்த பாயிண்ட்டுக்கு வந்து அந்த மாதிரி பாயிண்டில் தாங்க இது எல்லாமே. பிசாசும் பாயிண்டில் தாங்கிறான், இயேசுவும் பாயிண்டில் தாங்கிறாரு. அவன் என்ன பாயிண்ட்டு? பாவத்தையும் மரணத்தையும் வியாபாரம் பண்றான்னு காரியமாகறான். என் மக பிசாசு மக ஏவாளு நன்மார்க்கம் துன்மார்க்கத்தை காட்டுறாளான்னு உன்னை பின்னாடி பூஸ்ட் பண்ணிடுறான். ஒரு கவலை, ஒரு வெறுப்பு, ஒரு கசப்பு, சுயநீ, அந்த வியாபாரம் உலகம் ஃபுல்லாக உலகம் குட்டி பாதாளமாக போச்சு. நேரம் இயேசு ஜீவ சர்ற ஜீவ ரத்தத்துக்கு கொடுத்துட்டு அவர் வாஞ்சாக்கிற திருச்சபை ஜனங்க ஓடி ஓடி இயேசு ஜீவனை தேவனுக்கு தர உலகத்துக்கு பிசா துரத்தி ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணுவாங்களா? 5 தாளந்து 10 தாளந்து 2 தாளந்து 4 தாளந்து ஆகுவாங்களா? கிறிஸ்துவ தேவன் தர உலகத்து ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ண அவர் வாஞ்சாக்கிறாரு. கட்சியில பார்த்தா எல்லா தாளந்து வாங்கி எல்லாத்தையும் போச்சு வச்சுட்டு பாவத்தை தான் காட்டுது. பாவத்தை, மரணத்தை, தரித்திரத்தை தேவனுக்கு தலை பிசாசு வியாபாரம் நடக்குது. கட்சியில் இவனும் அழுகும் பற்கடி மாறும், உலகமும் அழுகும் பற்கடிமாகுது. ஆனால் அப்படி இல்லாதபடி பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாகிய இவனை புறம்பான இருளிலே தள்ளி வாங்கி அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். அதனால நம்ம இந்த பேர் எடுக்கக்கூடாது, பொல்லாத ஊழியக்காரனே அப்படின்னு.
நல்லது, உத்தமும் உண்மையுமான ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாக அநேகத்து மேல் அதிகாரி வைப்பேன் என்று சொல்லி தன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி பரலோகத்துக்கு போய் பிரவேசிக்கலாம். கையை தட்டு அல்லேலூயா. அப்போ பிசாசும் தாளந்து குத்துக்கிறான், அது பாவத்தின் சம்பளம் மரணம். அதை போய் வியாபாரம் பண்ணாத, தேவன் தானே உலகத்துக்கு அதை புதைச்சி வை, அதை புதைச்சி வைக்கணும். இயேசு தாள ஜீவ சர்வ ஜீவ அதை புதைச்சி வச்சு நன்மை தீமை காரியத்தை காட்டாத, பிசாசின் காரியத்தை மறைச்சி புதைச்சி வச்சு ஜீவ வார்த்தையை தேவன் தனக்கு உலகத்துக்கு நீ உத்தம் உண்மையான ஊழியக்காரன், நீ குடும்பத்துக்கே ஆசீர்வாதம், நீ உலகத்துக்கே ஒளி, பூமிக்கே ஒப்பு. இயேசு கிறிஸ்துக்கு ஆமன்ற வாக்கு தத்தத்தை பிதா குமார் பசுத்தாய் ஆதாம் முழு உலகத்துக்கு கொடு, அசுத்தாய் துரத்து பசுத்தாய் இறக்கு. அல்லேலூயா. 1 10 10 100 100 1000 ஆகி பேதுரு என்ன பண்ணான்? சுவிசேஷ பிரசங்கம் பண்றான். முதல் பிரசங்கத்தில் 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, இயேசுவை பற்றிய பிரசங்கம். அதுக்கப்புறம் ரெண்டாவது 5000 பேர் ஞானஸ்நானம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் திரளான ஜனங்க சேஷர்கள் உலகமெல்லாம் போய் அந்த தாளத்தை கொடுக்குறாங்க பாரு. இயேசு நல்ல மேய்ப்பர் ஜனங்களுக்காக ஜீவனை சுவிசேஷ பிரசங்கம் பண்றாங்க. சேஷங்க யாரோ சோம்பேறி, 12 சேஷம் உலகத்தையே கலக்குனாங்க பாரு. யாரும் சோம்பேறியா, எல்லாம் ரத்த சாட்சியா மறிக்கிறாங்க. கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு அசுத்தாய் இந்த இயேசுகிட்ட இந்த இயேசு தான் இதெல்லாம் சொல்றாரு சேஷர்களுக்கு. கரெக்டாக இருந்தாங்க பாருங்க அந்த 11 சேஷருங்க. அதனால தான் உலகம் ஃபுல்லாக இயேசுவை பற்றி பிரசங்கம். இயேசு தாளந்து உலகம் ஃபுல்லாக இயேசு ஜீவசம் எல்லாருமே குத்துக்கிறாரு. அது வானான்னு சொன்னா ஏவாளுடைய வியாபாரம் தான் நடக்கும். ஆத்தா ஏவாள் நன்மத்தியம் ஆத்தா நன்மத்திய மகடி தாய் பாவத்தில் கருத்தரித்தாள். எங்க ஆத்தா ராணியம்மா ராமப்பா பாவத்தில் மரணத்தில் பெற்றுட்டாங்க. ஓடி ஓடி பாவத்தை காட்ட போறேன். சுய நீதி அநீதியை தேவனுக்கு இந்த வேலை நடக்குது. பொல்லாத வழி சாகவே சாவாய். ஏசப்பா வேலை செய்யணும். கையை தட்டி அல்லேலூயா. ஏசப்பா தாளந்து கொடுத்தா எங்க ஆத்தாலும் நல்லா இருப்பேன், எங்க அப்பனும் நல்லா இருப்பேன், என் குடும்பம் எல்லாம் ஜீவ சர்வ ஜீவரத்தை தேவன் தனக்கு ஆதாம் அசுத்தாய் துரத்தி எங்க அம்மாவை காப்பாற்றலாம், எங்க அப்பாவை காப்பாற்றலாம், உலகத்தை காப்பாற்றலாம், தேசத்தை காப்பாற்றலாம், 5 10 ஆக்கலாம். நல்லது. உத்தம உண்மையான ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் அநேகத்தில் அதிகாரியாக வைப்பாரு. நீ எஜமான சந்தோஷத்தை பிரவேசிப்ப. இயேசுவே எனக்கு வேணாம், ஆத்தா ஏவாள் தான் நன்மை தீமை கனி எனக்கு பெற்று பாவத்தில் பெற்றுட்டா கனியை நல்ல கண்களிச்சா மா ஜீவ சுய நீதி அநீதி எல்லா தாளத்துக்கு எல்லா எதுவுமே கிடையாது. பகை கசப்பு வைராகியம் கூத்து எல்லாம் தேவ தன கொடுத்து இந்த வியாபாரம் பண்ணி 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 நீயும் கெட்டு சமுதாயம் கெட்டு கட்சியில் எஜமான சந்த பாதாள் அழுகையும் பருக்கு பொல்லாத ஊழியக்காரனே, எஜமானுடைய பிரயோஜனமற்ற ஊழியக்காரன், பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாகிய புறம்பான இருளிலே தள்ளி போடும். அங்கே அழுகையும் பற்களும் உண்டாயிருக்கும். ஆமாம், இங்கேயே அழுகை பற்க இருக்கும், பாதாளத்தில் அழுகை தான். இங்கேயே சாப பாவ மன தேத்திரம் ஜெபனம். அதனால் அன்பாவிலே இயேசு தாளந்து குத்துக்கிறாரு.
பிசாசும் பாவத்தை மறந்து தாளந்துன்னா என்னது? அதில் எல்லாமே இருக்குது. நீ வெறும் இச்சை சகலமும் இருக்குது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஒரு பலிபீடத்தை ஒரு பைதற்று ஆட்டுக்குட்டியை தேவன் தனக்கு உலகத்துக்கு சகல காத்து ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. அந்த பைதற்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் தான் தாளந்து. அதை தேவனுக்கு கொடு. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடு. பிசாசோட பசுத்தாய் வரும் ஜனங்களை ஆசீர்வாதத்துக்கு அது வேணவே வேணப்பா, நான் இருக்கிற மாதிரியே இருந்துறப்பா, எங்கள் தலைமுறையெல்லாம் இந்த மாதிரி ஆதாமுக்குள்ளே பிறந்து பாவத்தை மரணத்தை போய் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்காதே. அது உன்னையே அழிக்கும், சமுதாய உலகத்தையும் அழிக்கும். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை மாலை வேளையிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காக ஜெபிக்கிறோம். சோத்திரம். இயேசு சோத்திரம் தன்னையே கொடுத்திருக்கிறார். அவருக்குள் சகலமும் இருக்குது. பிசாசு அவனையே கொடுத்துறான், பாவத்தை மரணத்தை கொடுத்துக்கிறான். அதை வியாபாரம் பண்ணாத. சோத்திரம். அன்றியும் பரலோகராஜ்யம் புறதேசத்துக்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரரை அழைத்து தன் ஆஸ்திகளை எல்லாம் அவன் வசமாய் ஒப்பு கொடுத்தது போல் இருக்கிறது. ஆமா, தன் ஆஸ்தியெல்லாம் கொடுக்கிறாரு. ஜீவ சர்ரம், ஜீவ ரத்தம், ஜீவ வார்த்தை தேவனுக்கு தனக்கு உலக பரலோக ராஜ்யத்தையே கொடுத்துக்கிறாரு. அதை போய் தேவன் தனக்கு உலகத்துக்கு தான் நீயும் நல்லா இருப்ப, அவங்களும் நல்லா இருப்பாங்க. வேணா பண்ணா பாதாள ராஜ்யம், பிசாசு தண்ணியை பாவத்தை மன்னித்து தரித்திர நன்மத்தை சாகவே, அதை போய் தேவன் தனக்கு பொல்லாத ஊழியக்காரனே, சோம்பலும் பொல்லாதமான ஊழியக்காரனே, நீ அழுகையும் பற்கடிப்புமான இருளிலே புறம்பானிலே தள்ளி போடுங்கன்னு சொல்லப்படுது. கர்த்தாவே, இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு உணர்வடைந்து ஆண்டவரே கல்வாரி சொல்ல இயேசு ஜீவன் பருகிற உலகத்துக்கே கொடுத்துக்கிறார். பிதாவே மன்னியும் என்று சொல்லி அந்த தாளந்த 6 லிட்டர் ஜீவரத்த ஜீவசார இயேசு பரலோக ராஜ்யத்தை கொடுத்துக்கிறார். என் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுத்து பாவ சூட்டு மரத்திலிருந்து விடுதலை ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறாரு. அதை தேவனுக்கு தனக்கு உலகத்தை கொடுத்து கொடுத்து பிசாசு தோத்து ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி 5 10 2 4 ஆண்டு ஒவ்வொரு நாள் கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து பிசாசு கொடுத்து தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க தேவனுடைய தாளந்துகளை அன்பு இரக்கம் தயவு தேவநீதி உயிர்த்தல தேவன் தனக்கு ஆதாம் ஊழி அசுத பசுதா இருக்கு மாபெரும் எழுப்பில் கொண்டு வர இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு நீ பயன்படுத்தி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிற தாவே மாபெரும் எழுப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பயப்படாதே, கலங்காதே, திகையாதே. இயேசு எனக்காக எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். சோதர பாவத்திலிருந்து மரணத்திலிருந்து தரித்திரத்திலிருந்து பாதம் எல்லாத்து விடியல எல்லா A to Z கொடுத்திருக்கிறார். அதை நான் வியாபாரம் பண்ணுவேன். தேவன் தனக்கு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்துவேன். கர்த்தரை காலத்தோடு துதி எப்போது இருக்கும். தாவீது வர வர விருத்தி ஆடு மேய்க்கிற ராஜாவாய் மாற்றப்பட்டான். சோதரம் சோதர என் நாவு நாதோர் உமது உமது சொல்லிக்கொண்டே இருக்கும். தாவீது ஆடு மேய்க்கிற ராஜாவாய் உயர்த்தப்பட்டான். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. சமுதாயத்தை உலகத்துக்கு ஆசீர்வாதமாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட சாட்சிகளாக இருக்க இந்த செய்தியை கேட்கிறோம் பயன்படுத்தி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். மாபெரும் எழுப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபிலும் இருக்கிறோம். எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆவே. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே.
அல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராம தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக செய்தி பேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC VELLORE search பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிச்சயமாக நீங்கள் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் செய்வார். இந்த செய்தி 20/11/2024 வேலூர் பகுதியில் கொடுக்கப்படுது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பெற்று என்னுடைய எல்லா செய்திகளை கேளுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். மறுபடியும் மறுபடியும் இந்த செய்தியை கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். ஓ, எப்படி வா தம்பி?